திராவிட கட்சிகள் பிரிச்சு அப்படி சொல்லிட்டாலே தான் பெரியார சொல்லுவீங்க. பெரியார் ஒரு பெரிய போக்கின்னு நான் சொல்லுவேன். நான் நிறைய மீடியால சொல்லியிருக்கேன். கெட்ட மகளை வளர்த்த மகளை கல்யாணம் பண்ணுவானா அவர் நல்லவரா? என்னையா நீங்க பேசுறீங்க? நான் திராவிட கட்சியை பத்தி பேசுறீங்க. பெத்த மகளும் ஒன்றுதான், வளர்த்த மகளும் ஒன்றுதான். நான் ஒரு பிள்ளை அனாதை பிள்ளை எடுத்து வளர்க்கிறேன், எனக்கு மகள், மருமகளும் என்னுடைய மகள். அப்படி இருக்கும்போது வளர்த்த பிள்ளைய போய் நீ வந்து கட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு பெரியார் யோக்கியன்னு சொல்றீங்களா? கேவலமா இல்ல நாட்டுல.
இல்ல
நான் உண்மையை உறக்க சொல்லுகிறவன். அரசியலுக்காக நான் எனக்கு பேச தெரியும், அரசியல் மாதிரி நடிக்க தெரியாது, நடிச்சு பேசுறதுக்கு எனக்கு பழக்கம் இல்லை. நான் இதே கேள்வியை நான் நிறைய மீடியால கேட்டேன். இதே பெரியார் வந்து கொள்கையுடையவர், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை கோயில கூட்டு போனாரு, கோயில கூட்டு போனாரு, எத்தனை பேரை ட்ரஸ்ட்ல மெம்பர் ஆக்கினாரு? மணியம்மை ட்ரஸ்ட் ஒன்று வச்சார்ல, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல அங்க மெம்பரை ஒருத்தரை காட்டுங்களேன். அப்போ சாணக்கியமாக இந்த சமுதாயத்தை அடிமைப்படுத்தி வாழ வேண்டும் என்று பெரியார் செஞ்சிருக்காருல்ல.
இல்ல அவருடைய இது
இவனை கூட்டத்துக்கு கூட்டி போகணும், கோஷம் போடணும், ஆனா ஒண்ணும் செய்ய மாட்டேன். ஏன் பெரியார் ஒரு கஷ்டப்பட்ட பொண்ணை கட்ட வேண்டியதானே, ஒரு ஆயிரத்தி பொண்ணை கட்டிக்க வேண்டியதானே?
இல்ல அவருடைய சமூக நீதி பாசறையில படித்த அந்த மாணவர்கள் இன்னைக்கு அவருடைய ஆட்சி காலத்துல வந்து
ஏங்க பெரியசாமி நாய்க்கர் தாங்க பேரு. சமீபத்துல இந்த திராவிட கட்சிக்காரன் தான் பெரியசாமி பெரியார்னு போட்டான். உண்மையான நிலை என்ன? பெரியசாமி நாய்க்கர் தான் இருந்துச்சு, கோபால்சாமி நாய்க்கர் தான் இருந்தாரு. இப்ப கோபால்சாமி போட்டுக்கிட்டாரு, வைகோடு போட்டுக்கிட்டாரு. எல்லாருமே அவங்க சாதி பேரா அரசியல் ஓட்டு வாங்குறதுக்காக ஏமாற்று பிழைக்கிற கூட்டம். அதை நான் ஒத்துக்க முடியாது.
இல்ல திராவிட
தமிழ் சமுதாயமே அழிச்சது திராவிட கட்சிகள். திராவிட கட்சிகள் தான் அந்த நாட்டை அழிச்சவனே, நான் ஓப்பனா சொல்றேன். இல்லைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திராவிட கட்சிகளால் தான் தமிழர்கள் இருந்தார்கள்.
ஆனா அதே திராவிட கட்சிகளுக்கு தான்
ஏங்க சாதியை துண்டு துண்டு ஆக்கி போட்டது யாருங்க? திராவிட கட்சி தானங்க. காமராஜ் ஆட்சியில கூட ஒண்ணு இல்லையா, அப்படி போடலையா? யார் வேணாலும் எங்க வேணாலும் எம்எல்ஏ நிக்கலாம், ஜெயிக்கலாம். திராவிட கட்சி வந்ததுல இருந்து எங்க யார் நின்னா அவன் அவன் சாதியை நிறுத்தி சாதி சமுதாயத்துல ஒருத்த ஒருத்தர் சண்டை எடுத்து விட்டு சாதிகள் பங்கு போட்டு ஒருத்த ஒருத்தர் ரெண்டு மூணு ஆக்கி நாசம் பண்ணிட்டாங்க திராவிட கட்சி.
இல்ல அது அந்த திராவிட அந்த.
ஒற்றுமையா இருந்தவர்கள் சீர்குலைச்சிட்டாங்க.